திரு ரத்தன் டாட்டா இந்திய தொழில்துறையில் மறக்க முடியாத ஒரு பேருங்க. ரத்தன் டாட்டா வந்து ஏர் இண்டியா கம்பெனி ஓனராக இருந்த ஜேஆர்டி டாட்டாவுடைய வாரிசு. அவ்வளோ பெரிய ஒரு தொழிலதிபருக்கு வாரிசாக இருந்தால் கூட இவர் ஃபாரினில் படிச்சுட்டு 1961இல் இந்தியாவுக்கு வந்தபோது டாட்டா குரூப்பில் டாட்டா ஸ்டீல்ஸுங்கிற கம்பெனியில் வெறும் அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணார். அப்புறம் அங்கே கொஞ்ச நாள் அப்ரெண்டிஸ்ஷிப் முடித்து வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெல்கோ மாதிரி இன்னும் சில கம்பெனிலெல்லாம் பேசிக் எம்ப்ளாயியாக சேர்ந்து அனுபவத்தையும் தொழிலையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து ஒரு சில கம்பெனிகள், அதாவது டிசிஎஸ்ஸு, டாடா ஸ்டீல்ஸு, டாடா பவர் இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு தலைமை பதவிக்கு வர்றாரு. இந்த சூழ்நிலையில் 1991இல் ஜேஆர்டி டாட்டா தன்னுடைய குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய சேர்மன்ஷிப்பை இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு வெளியேறாரு. அந்த நேரத்தில் அந்த டோட்டல் டாடா குரூப்புடைய டர்ன் ஓவர் வந்து 46,000 crores rupees. இவர் வந்து அதுக்கப்புறம் வந்த பிறகு ரொம்ப ரொம்ப பெரிய வளர்ச்சி. எந்த ஃபீல்டையும் விட்டு வைக்கலை, எல்லா ஃபீல்டும் இதிலேருந்து உப்புலேருந்து கார் வரையும் இன்னும் வேறு என்னென்ன ஃபீல்டுன்னு சொல்ல எல்லா இண்டஸ்ட்ரியல் ஃபீல்ட்லேயும் கால் வச்சார். வெளிநாட்டு நிறுவனங்களெல்லாம் கூட வாங்கி தன்னுடைய கம்பெனியில் இணைச்சிக்கிட்டார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்துட்டு 2012இல் இவர் இன்னொருத்தட்ட பொறுப்பை கொடுத்துட்டு வெளியே போகும்போது டாடா குரூப்புடைய டோட்டல் டர்ன் ஓவர் வந்து 82 lakhs crores rupees, 82 லட்சம் கோடி ரூபாய்கள். அப்போ எவ்வளோ பெரிய எக்ஸ்பான்ஷன் பாருங்கள். 46,000 கோடி எங்கே இருக்குது, 82 லட்சம் கோடி எங்கே இருக்குது. 20 டைம்ஸ் இவருடைய பீரியடில் அந்த கம்பெனிகளை வளர்த்துருக்கிறாரு. அந்த டர்ன் ஓவரை அவ்வளோக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. 2012க்கு அப்புறம் இவர் கொஞ்சம் அமைதியாக இந்த ட்ரஸ்ட்டு இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறாரு. இவங்க ட்ரஸ்ட் ஒன்றில் வந்து இவங்களுடைய வருமானத்தை இவருடைய வருமானத்துக்கு 60%க்கு மேலே அந்த ட்ரஸ்ட்டுக்கே போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அந்த ட்ரஸ்ட்டு பல பல நல்ல பப்ளிக் சர்வீஸை கொடுக்குது. எல்லாருக்கும் ஒரு உதவிகரமான ஒரு ட்ரஸ்ட்டாக அது இருந்துகிட்ருக்குது. இவர் தனிப்பட்ட முறையில் கூட இவருடைய வருமானத்தை வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனம்னு சொல்லுமே, இளைஞர்கள் புதுசாக ஆரம்பிக்கிற கம்பெனிகள், அதில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்கள முன்னேற்றிருக்காரு. ஏழைகளுக்காக ஒரு கார் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா நானோங்கிற ஒரு காரை 1 லட்ச ரூபாயில் கொண்டு வந்தார். இப்படி புது புது சிந்தனைகள், ரொம்ப ஒரு முற்போக்கான நடவடிக்கைகள், இதெல்லாம் இவர் பெரிய அளவுக்கு பேர் வாங்க வச்சது. இந்திய அரசாங்கம் இவரை பெரிய அளவுக்கு கௌரவிச்சாங்க. பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த வருடம் அக்டோபர் 9ஆம் தேதி இவர் இறக்கும்போது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, இவருக்காக கண்ணீர் விடுறதுக்கு இவருக்கு ஒய்ஃபோ இவருடைய பிள்ளைகளோ இல்லை. காரணம் என்னென்னா, இவர் கல்யாணமே பண்ணிக்கல. ஆனாலும் அந்த நாளில் 163 நாட்டில் இருந்த டாடா குரூப்ஸ் எம்ப்ளாயீஸ் 6 லட்சம் பேருக்கு மேலே, அநேக கோடி இந்தியர்கள், அநேக இளைஞர்கள், இவரால் உருவாக்கப்பட்ட பலர் எல்லாரும் இவருடைய பிள்ளைகள் மாதிரி இருந்து கண்ணீர் சிந்தாங்க. மிகப்பெரிய ஒரு சாதனை புரிஞ்ச ஒரு சாதனையாளர் நம்ம தொழில்துறையிலேருந்து மறைஞ்சிட்டார். இந்தியாவுக்கு ஒரு பெரிய இழப்பு தான் அது. ஒரு உழைப்புக்குன்னு சொன்னால் அதுக்கு உதாரணமாக ரத்தன் டாட்டா தான். தேசப்பற்றுக்குன்னு ஒரு உதாரணம் சொன்னால் அதுக்கு ரத்தன் டாட்டா தான். இளைஞர்களுக்கு ஊக்கப்படுத்த ஒரு உதாரணம்னு சொன்னால் ரத்தன் டாட்டா தான். மனிதாபிமானத்துக்கு ஒரு உதாரணம்னு சொன்னால் ரத்தன் டாட்டா தான். இன்னும் எத்தனையோ விஷயங்களுக்கு ஒரு உதாரணமானவர். இவரிடமிருந்து, இவருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வோம் நாம். நம்முடைய வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவோம்.